ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலாம் லக்கணம் துளாராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியா என்ற பதிவானது, இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 8ஆம் பாகமான 8ஆம் ராசியான ரிஷப ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? அப்போ இந்த ரிஷப ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார வாயிலாக உங்களோட புத்திநாதனாகிய குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது துலா லக்கணம் துலா ராசிக்காக தான் பதிவு பார்க்கணும். அப்படி கிடையாது. துலா லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். 100% உங்களுக்கு அப்படியே பலன் ஒத்து வருங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா ஒரு ராகு திசைங்க புத்தி பார்த்தீங்கன்னா 3 கோடி 6 கோடி புத்தி. அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா ராகு திசை 18 ஆண்டு வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு திசையில் குரு புத்தியோடைய கால அளவு நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு அது பார்த்தீங்கன்னா 2 வருடமும் 3 மாதமும் 6 நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும் குரு புத்தி. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 8ஆம் ராசியான 8ஆம் பாகமான ரிஷப ராசி என்ன நட்சத்திரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் சாரம் இருக்குதுங்க? கீர்த்திகை 2ஆம் மாதம், 3ஆம் மாதம், 4ஆம் மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோகிணி 1 2 3 4 பாதம் இருக்கும். மிருகசீரிஷம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம் இருக்கும். இப்போ கீர்த்திகை சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகி குரு பகவான் இருந்து உங்களுக்கு புத்தி எப்படி நடத்த போகிறா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த இடத்துல என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? இந்த 8 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? 8ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ 11 சம்மந்தப்படுது. அப்போ வந்து பாதகாதிபதி இல்லைங்களா? இப்போ இந்த சரலக்கணத்துக்கு பாதகாதிபதி சூரியனோட சாரத்தில் தான். ஓகே, யார் இருக்கிறா? அந்த 3 கோடி 6 கோடி போய் புத்தி நடத்துகிறார். ஓகேங்களா? அப்போ 8 சம்மந்தப்பட்டு 11, இது 11 சம்மந்தப்பட்டு பாதகாதி சம்மந்தப்பட்டு 3 6 அது பயணித்து புத்தி நடத்துகிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் யாரை நம்பி நம்ம ஒன்று செய்கிறோமோ அவங்க தான் நம்மளை பலியாடாகுவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தோல்விதான் ஆகுமா, தோல்விதான் ஆகுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத விரையும், தேவையில்லாத பிரச்சனை. ஓகேங்களா? ஆனால் எது நம்ம லாபமாக நினைச்சு செய்கிறோமோ அதான் நம்மளுக்கு பாதகமாக இருக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் நண்பர்களுக்கு செய்கிற உதவியும் மூத்த சகோதர உதவியும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அவங்களுக்கு செய்வோம், நம்ம இந்த மாதிரி கடன் வாங்கி நாம் வட்டி கட்டிகிட்டு இருப்போம். ஓகேங்களா? இப்போ அவங்களோட பிரச்சனைக்கு நாம் வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருப்போம், நோய்க்கு மருத்துவம் பார்த்துட்டு இருப்போம். ஓகேங்களா? அவங்களோட பிரச்சனைக்கு நாம் தீர்வுக்கு நாம் பஞ்சாயத்து பேசிகிட்டு இருப்போம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் இப்படி தான் மாறும். அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு ஏரியா, நான் அதாவது அப்படி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ யாரும் நம்பி ஜாமீன் போடக்கூடாது, யாரும் நம்பி வந்து பார்த்தீங்கன்னா வக்காலத்து கொடுக்கக்கூடாது, ஒரு வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பார்த்து அதாவது இடம் விட்டு இடம் மாறுறது கூட பார்த்தீங்கன்னா உஷாராக சூதனமாக பார்த்து நான் அதெல்லாம் ஒரு 4 பேர் ஆலோசனை பண்ணி நம்ம இடத்த மாற்றணுங்க. ஓகேங்களா? அப்போ எவ்வளோ சொல்லிட்டு போனாங்க, அடுத்த சாரத்துக்கு போனாங்க. அடுத்து என்ன சாரம் இருக்குதுங்க? ரோகிணி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ ரோகிணி சாரத்தில் உங்களுடைய இப்போ புத்திநாதனாய் குரு பகவான் 3 கோடி 6 கோடி அங்கேருந்து எப்படி புத்திநாதனாக பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ 8 சம்மந்தப்படுறாங்க, 8 சம்மந்தப்பட்டு 10 சம்மந்தப்பட்டு அது மேலே 3 6 பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் பேரு புகழ் பட்டப்படி படிக்கிறேன்னு சொல்லி ஊரு விட்டு ஊர் போய் ஹாஸ்டல் தங்கி படிக்கிறதுக்கு உண்டான வேலை பார்க்குறது, அதுக்கு உண்டான கடனை வாங்குறது, அதுக்கு உண்டான ஒரு மன உளைச்சல் உழையிறது, அதுக்கு உண்டான பஞ்சாயத்து பேசுறது, அதுக்கு உண்டான விசாரித்து அது அலைஞ்சு அது படிப்புக்கு உண்டான தீர்வு பண்ணுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தமாக தொழில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பண்ணுறது, அந்த தொழில் பண்ணிங்கன்னா உணவு சம்மந்தப்பட்ட தொழில். ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு தொழில். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் போய் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர் போய் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது பார்த்தீங்கன்னா அதுவும் கடன் வாங்கி தான் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். அப்படி நம்ம வந்து நம்ம கையில் காசு வச்சுருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா எப்படி பத்தாத போய் மீன் ஏதோ ஏதோ கடன் வாங்கி போட்டு பண்ணுவோம். இல்லை ஆட்களை போட்டு பண்ணி அந்த ஆட்கள்கிட்ட வந்து நம்ம திருப்தி இல்லாமல் ஏதோ சம்திங் ஆகுங்க. ஓகேங்களா? அப்போ கொஞ்சமாவது கடன் வாங்கி போட்டால் தான் அது வந்து சாத்தியமான சாத்தியம் ஆகுங்க. அப்போ நம்ம இடம் விட்டு இடம் மாறும், தொழிலுக்காக இடம் விட்டு இடம் மாறுவோம், நம்ம அச்சீவ்மெண்ட்டுக்காக இடம் விட்டு இடம் மாறுவோம். ஓகேங்களா? அப்போ அந்த பாயிண்ட் ஆஃப் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த காலகட்டங்களில் ஒரு கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை வரும், இக்குகள் வரும். அதையும் நம்ம பார்த்து கொஞ்சம் பேஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஒரு மாமியார் சாணத்தில் கொஞ்சம் சின்ன பிரச்சனைகள் வரும், இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்புகள் வரும். இப்போ வளர்ப்பு தாய்க்கு உண்டான செலவினம் வரும், இளைய சகோதர சகோதரி உண்டான செலவினம் வரும். அதாவது நம்மளுக்கு உண்டான செலவினம் வரும். பார்த்து உஷார் சுதாரணமாக இந்த காலகட்டங்களில் ஒரு ஆயில் காப்பீடு திட்டம் போட்டு வச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்து பார்த்தா என்ன சாரம் இருக்குதுங்க, ரோஹிணிக்கு அப்புறம் மிருகசீரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ மிருகசீரத்தை பார்த்தீங்கன்னாக்கா அப்போ என்னென்ன சம்மந்தப்படுதுங்க, 8ஆம் பாவம் சம்மந்தப்படுது, 2 7 சம்மந்தப்பட்டு, அது மாதிரி இன்னும் யார் பயணிக்கிறாங்க, அப்போ 3 6 மாதிரி பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது திருமணத்துக்காக நம்ம வந்து ஒரு செலவினம் பண்ணுறது, திருமணத்துக்காக நம்ம வந்து அலையிறது, திருமணத்துக்காக நம்ம வந்து உழைக்கிறது, அப்படி பண்ணி ஒரு கல்யாணத்தை பண்ணுறது, ஒரு குடும்பத்தை அமைச்சிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக நம்ம வருமானம் தேடி போகிறது, ஊரு விட்டு ஊர் போகிறது. அப்போ அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல், வீண் பஞ்சாயத்துகள் வரும். அது வரும் எப்படி எதுக்குங்க அது வருதுன்னு கேட்டிங்கனாக்கா அது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் 8, அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் புத்திநாதனாகி 3 கோடி 6 கோடி பார்த்தீங்கன்னாக்கா போய் இன்னும் 2 கோடி 7 கோடி சாரத்தில் 8 போய் நிற்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் என்ன வருங்க, அப்போ ஒரு கல்யாணமே தடங்களாக இருக்கும். அப்போ கல்யாணம் பண்ணாட்டி என்ன பண்ணுங்க, ஒன்று மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இல்லை நம்ம ஊரு விட்டு ஊர் போயிடுவோம். அந்த மாதிரி போய் அந்த மாதிரி அப்பப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருப்போம். குடும்பத்துக்கும் தொழிலுக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது புதுசாக கல்யாணம் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா அது போய் பஞ்சாயத்தை போய் நிறுத்தி போடும். ஓகேங்களா? அப்போ வலி வேதனை கொடுத்துரும். அப்போ அதனால் நம்ம என்ன பண்ணுங்க, நாம ஒன்று நம்ம குடும்பத்தோடு ட்ராவல் பண்ணிடணும், ஊரு விட்டு ஊர் போயிடணும், இடம் விட்டு இடம் மாறிடணும். இல்லை நாம் இடம் விட்டு இடம் மாறினோம்னா நம்மளுக்கு வீண் பிரச்சனை, வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் வராதுங்க. அதை பார்த்தா ஓரளவு மத்தியமாக போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்கள் நம்பி ஒரு கையெழுத்து போடுறது, ஒரு ஜாமீன் போடுறது, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து யோசனை பண்ணி செய்யணுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு கூட்டாளிக்கு உண்டான செலவினம், மனைவிக்கு உண்டான செலவினம், மனைவிக்கு நோய் நொடி பார்க்குறது, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் கண்டிப்பாக ஏற்படுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சீட்டு ஆடுறது, சூதாட்டம், இந்த எதிர்பாளர்கிட்ட சீட்டு ஆடுறது, ஒரு சூதாட்டம் பண்ணுறது, இந்த பந்தயம் கட்டுறது, இந்த மாதிரி இந்த மாதிரி செயற்கையுடைய குணமுடையவர்களாக இருந்தாங்கன்னா பார்த்து உஷார சூதானமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் மாற்றி விட்டு நம்ம கடன்காரனை பண்ணி விட்ருவோம். ஓகேங்களா? இப்போ பார்த்து பயணிச்சு போய் சிறப்புடன் வாழ்வீங்க. சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.